வணக்கம். அதிகாரம் 57 வெருவந்த செய்யாமை. குறள் எண் 569. செருவந்த போழ்திற் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செருவந்த அப்படின்னா செருன்னு இந்த இடத்துல போர், செருவந்த போர் வந்த போது அரசன் அஞ்சி, அதாவது போர் வந்தபோது, போழ்திர் அப்படின்னா போர் வந்த பொழுது, போர் வந்த பொழுது, சிறை செய்யா அப்படின்னா அரண் செய்யாத ஒரு அரசன். அதாவது போர் வந்த பொழுது இங்கே அப்படியே விட்டுறலாம். ஃபஸ்ட்டு சிறை செய்யாதலேருந்து பார்க்கலாம். சிறை செய்யாத வேந்தன், அதாவது தன்னை தான் காத்துக்கொள்ள ஒரு அரணை அமைக்காத ஒரு வேந்தனானவன் இப்போ போர் வந்த பொழுது, போர் வறுமையாயின் எதிரிகள் தன்னை தாக்கும் போது நேரம் வருமாயின் அந்த நேரத்தில் வெறுவந்துன்னா அஞ்சி வெய்து கெடும் அப்படின்னா விரைவில் அழிவான், அதை நினைத்து விரைவில் அவனே அழிவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, ஒரு அரசனானவன் தனக்கான அரணை அமைத்து கொள்ளாமல் இருந்தானே எனில் அவனை அந்த நாட்டை எதிரி நாட்டவர் போர் தொடுத்து வரும் பொழுது அரண் அமைக்கவில்லையே என்பதை நினைத்து அதனை நினைத்தே அஞ்சியே விரைவில் அவனே அழிவான், அதாவது அவனே சரணடைந்து விடுவான் அப்படின்ற அர்த்தத்தில் நம்ம இந்த குறளை எடுத்துக்கலாம். அதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: முன்னமே தக்கவாறு அரண் செய்யாத அரசன் போர் வந்த பொழுது அஞ்சி விரைவில் அழிவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.